வணக்கம் நண்பர் ஜிஎஸ்ஆர். நீங்கள் தேடல் உள்ள மனிதன். உங்கள் தேடல் நிச்சயமாக வெற்றி பெற குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த நெருப்பு தான் வேணுன்றது. சின்ன ஒரு அனல் இருக்கணும். ஆமாம், அந்த அனலை ஊதணும் அப்படின்னா அது அப்படியே பெருசாக வந்துடும். இப்போ அடுப்புக்குள்ளே இருக்கிற ஒரு கரித்துண்டில் இருக்கக்கூடிய நெருப்பு தான் நீங்கள். மேலே சாம்பல் மூடி இருக்குது, யாருக்கும் தெரியாது. அப்படி கையில் அள்ளுனாலும் சுற்றும். இந்த தேடல் இருக்கணும். ஆனால் இப்போ நீங்கள் தேடுறதுங்கிறது கரெக்டு. இதே வேகம்தான் எனக்கு சிறு வயதிலிருந்து இருந்தது. சொன்னீங்கல்ல, சுடுகாட்டுக்கு போனால் அங்கே போனேன் இங்கே போனேன், எங்கே போனாலும் அதெல்லாம் கண்ணில் நம்ம பார்க்கணுன்னா பக்கத்துலேயே வந்து உங்கள்கிட்ட கூட நின்று அட்ரஸ் கேட்டு கூட போயிருக்கும். நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு வந்திருப்பீங்க. ஏன் அது ஆன்மாவாக இருந்திருக்கலாம்? ஏன்னா அந்த தேடல் அப்போது இல்லை. அதனால அது இல்லாமல் இருக்கலாம், சிந்தனை இல்லாமல் இருந்திருக்கலாம். அதை பற்றி நான் விமர்சனம் பண்ண விரும்பலை. அடுத்து என்னதான் பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு இது நீங்கள் சொன்னீங்கல்ல, இது வந்து இந்த மனப்பக்குவத்தோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த குழுவில் நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்களும் ஆன்மாக்களோட பேசணும் சார், பேசணும் சார் அப்படின்ட்டு. அதுக்கு தான் நான் ஒவ்வொரு ட்ரிப்பும் பேசும்போதும் வந்து ஒரு சில விஷயங்கள் மட்டுமே சொல்லுவேன். நீங்கள் தேடும்போது கிடைக்கிறதுக்கு அவங்கெல்லாம் வரமாட்டாங்க. ரெண்டாவது வந்து ஆன்மாக்களோட தொடர்பு கொள்ளும் நிலை என்பது சிறு குழந்தைகள், பிள்ளைங்கிறதோட குழந்தைன்னு சொல்லலாம், ஊந்துக்கிட்டு இருக்கிறது, நல்லது கெட்டது தெரியாமல் கை வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி மனப்பக்குவம் உள்ள குழந்தைகளுக்கு நிகர்தான் ஆன்மா உலக தொடர்பாளர்களாகிய நாம். அப்போது அந்த குழந்தையின் கையில் ஒரு கூர்மையான, இரண்டு பக்கம் கூர்மையான ஒரு ஆயுதம் கிடைத்தால், ஒரு பிளேடு, சேவிங் பிளேடு ஓப்பனிங்கில் கிடக்குது. அப்போ அந்த குழந்தை எப்படி ஹேண்டில் பண்ணி எடுக்கும் அதுக்கு தெரியாது. அப்போ அது தவறான முறையில் எடுக்கும்போது கையை வெட்டிடுது, அது காயம் உண்டாகிறது. ஆனால் நம்ம வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி எடுப்போம். அது மாதிரி டைல்ஸ்லேயோ கண்ணாடியிலையோ இருந்துச்சுன்னா, வழுவழுப்பான உள்ள இடத்துலையும் ஏதோ ஒரு இடத்துல இருக்குது எடுக்கிறோம். ஆனால் குழந்தைங்களுக்கு தெரியாது. அப்போது இதுக்கு இதே வச்சு தான் நீங்கள் ஒரு கேள்வி கேட்போம். அப்போ எங்களுக்கு நாங்களும் குழந்தையா இருக்கும்போது அதோடைய வே சொல்லிக் கொடுங்க சார் அப்படின்ட்டு. அதைத்தான் சொல்லித்தர மாட்டோம். அதுக்காக இங்கே கிடையாது. இது என்னென்னா பேஸ் முதல்ல எல்லாம் தெரிஞ்சுக்குங்கிறதுக்காகத்தான் ஒரு அடிப்படையில் அந்த ஸ்பீச் நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். தொடங்கின காலத்தில் இருந்து வந்து நண்பர்களாகிய உங்களை மாதிரி ஆட்கள் நல்லா அறிவுபூர்வமாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் பதில் கொடுத்துக்கிட்டே வர்றேன். ஒரு ஓரளவுக்கு அவுட்லெட்டாக தெரிஞ்சுக்குங்கன்னு. இன்னும் இதை பற்றி நீங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இப்போ ஜிஎஸ்ஆர் விரும்புகிறீங்க அப்படின்னா, மீடியங்கள் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. அவங்கவுங்க கண்ணோட்டத்தில் எழுதியிருக்கிறாங்க. தமிழில் சொல்கிறேன், நம்ம மறைமலை அடிகள் எழுதியிருக்க புத்தகங்கள் இருக்குது.
நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம தேடணும். இந்த புத்தக கண்காட்சிகள் எல்லாம் போடும்போது வந்து என்னென்ன தலைப்பு, ஏது எது என்னென்னங்கிறதுங்களாம் தேடணும் அப்படின்னா கிடைக்கும். அதை தான் நம்ம குழுவில் இருக்கிற நண்பர்கள் வந்து ஒவ்வொரு இதை போடுவாங்க. இந்த புத்தகங்கள் இதில் இருக்குது, இத்தனை பக்கங்கள் உள்ளது, நீங்கள் படிச்சுக்குங்க அப்படின்றதெல்லாம். அந்த மாதிரி நிறைய நம்ம படித்தோம் அப்படின்னாக்க நமக்குள்ளே உள்ள ஒரு விஷயங்கள் வந்து ஓ இப்படியா இப்படியான் இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து தவறாக நினைக்காதீங்க ஜிஎஸ்ஆர், அதான் முதலே சொல்லிட்டேனே உங்களுக்குள்ள நெருப்பு இருக்குது அப்படின்ட்டு. அதனால் உங்களை நான் விமர்சனம் பண்ணலை. கேள்வி ஞானமாக இருக்குமே தவிர அடுத்து நம்மளே நமக்குள்ளேயே கேள்வி கேட்கறதுக்கு ஞானம் இருக்காது. இதுதான் அந்த கேள்வி ஞானங்கும்போது நான் பேச நீங்கள் கேட்க இந்த மக்கள் கேட்க அப்படி போயிட்டு இருக்கும்போது இது என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறான் அந்த ஆள், இந்த மாதிரி புத்தகங்கள் எங்கே விற்கிது எங்கே இருக்குது அப்படிங்கும்போது நல்லா என்ன சொல்ல ஆங்கில நாலேஜ் நமக்கு இருக்குதுன்னா நெட்டுக்குள்ளே போகலாம், நெட்டுக்குள்ளே போயிட்டு படிக்கலாம், பல விஷயங்கள்லாம் தெரியலாம். நெட்டுக்குள்ளங்கும்போது என்னை பொறுத்தவரை தனிப்பட்டது என்னங்க, அவங்க ஏற்கனவே இதை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம், அவங்க அவங்க ஸ்டைலில் அவங்க அவங்க சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு அது சரி, அவங்களுடைய சீடர்களுக்கு அது சரியாக இருக்கும். கடைசியில் அப்போ தான் அதை சார்ந்த பதில் தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம அதையும் உடச்சி போகணுன்னா போய்கிட்டு இருக்கணும். அப்படித்தான் நாங்கள்லாம் இப்போ நான்லாம் வந்து பல விஷயங்கள் பல எழுத்தாளர்கள் எழுதின ஆன்ம உலக ஆய்வுங்கிறதெல்லாம் படித்து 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 தெரிஞ்சு எனக்கு குருநாதர் கிடையாது, நான் சுயமாக வந்தவன் தான் உண்மை. ஆனால் ஒரு சில மீட்டிங் இது வரைக்கும் நான் கன்சல்ட் பண்ணல. ஒரு ஆளை மீட் பண்ணி கன்சல்ட் பண்ணேன், அது வேறு விஷயம். ரெண்டாவது ஒருத்தரை வந்து வேறு ஒரு விஷயத்துக்காக கன்சல்ட் பண்ணேன், நான் ஒரு மீடியம்னு காட்டிக்காமல். அது அவருக்கும் இன்ற வரைக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், தெரிந்தவர்களுக்கு தெரியும். அதுதான். அதை தவிர நான் வந்து பயிற்சியின் அடிப்படையில் எந்த மீடியத்தையும் நம்ம சந்திக்கவில்லை, அது வேறு விஷயம். என்னுடைய நாலேஜை அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணுறதுக்காக தான் நான் போனேன், அது வேறு விஷயம். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரெசன்ட் அவங்கெல்லாம் ஏஜில் அனுபவத்துலலாம். அப்படி இருக்கும்போது வந்து அவங்க எழுதின ஒரு சில புத்தகங்கள் எல்லாம் இருக்குது, ஆனால் மற்றவர்கள் எழுதின ஆய்வு புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம பேஸாக படிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய நாலேஜ் வரும். முக்கியமாக கடைசியாக நான் சொல்லிக்க விரும்புகிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குழுவில் வந்து ஆன்மாக்களோட இப்படி தொடர்பு கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லித்தர மாட்டோம். அதுக்கு வந்து அலுவலகம்ங்கிற ஒரு நிலைப்பாடை ஏற்படுத்தி அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே பயிற்சி தகுதி இருக்கா அப்படின்னு எங்களுடைய வழிகாட்டிகளை கேட்டு, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், நம்ம எதிரில் வந்து உட்கார்றாங்க ஒருத்தங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு இதுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு எங்களுடைய வழிகாட்டிகளோட அனுமதி பெற்று சூட்சும ரகசியங்களை சொல்லி கொடுத்து அவர்களை தமிழகத்தில் சிறந்த மீடியங்களாக மாற்றவேன் அப்படின்ற இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறார்கள், இருக்கிறார்கள். அது காலப்போக்கில் தெரிய வரும். எப்போ அப்படின்னா அது 6 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகும். அவங்க தனிப்பட்ட முறையில் சாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எனக்கு கொஞ்சம் பிரமிப்பாக இருக்குது. ஒரு சில நண்பர்கள் ஆமாம், அந்த அளவுக்கு நானே திகைக்கும் அளவுக்கெல்லாம் அவங்க இருக்கிறத நான் பெருமைப்படுறேன். இந்த குழு வந்து அதுக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக இருந்திருக்குங்கும்போது அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் அந்த அளவுக்கு அவங்க எல்லாம் ஃபயராக போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து ஜிஎஸ்ஆர் சொன்ன விஷயத்துக்கு மறுபடியும் நான் வந்து நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். சூட்சுமங்கள் இல்லை, அந்த வேகம் மட்டும் வேண்டாம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் வேணால் எங்கேயாச்சும் படித்து எதை தெரிஞ்சு நீங்கள் பண்ணிக்கங்க. ஏன்னா நான் ஜிஎஸ்ஆருக்குங்கிற ஒரு இதுக்கு தான் தொட்டுப்பாரேன் சுடுதான்னு நான் ஒரு வீம்புக்கு சொன்னேன்னா அது ஜிஎஸ்ஆருக்கு சக்ஸஸாக இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு ஆபத்தாக போச்சுன்னா இந்த குழு அந்த பேர் வாங்கக்கூடாது, வாங்காது. அந்த நம்பிக்கை தவறாக நினைக்க வேண்டாம் ஜிஎஸ்ஆர். நன்றி, நன்றி.